என்ன முட்டை போடுவாங்கன்னு பார்க்குறியாடா ஓரோ, மறைந்திருந்து பார்க்கும் மர்ம. அங்கே மழைடா வந்துடா இப்படி. நாதம் இசை காண வேண்டாமா, நீ முட்டை சாப்பிட வேண்டாமா, பப்ஸு சாப்பிட வேண்டாமா, வாடா வா. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன ஓரோ மலையழகா. இனி சுறா வந்தானடா. சுறா எப்படிடா கத்துறது நீ? முட்டை எப்படி இருந்ததுன்னு சொல்லு. ஒரு ஒரே ஒரு இது சொல்லுவா. முட்டை எடுத்துனாரு இரு, முட்டை எடுத்துனாருப்பா. ஆமாம் வா.
ஏய் ஏய்.
ம் முட்டை எடுத்துனாரு. கொசுங்க முட்டைய பாவம். ஏன் అయిపోయిందా? முட்டை எப்படிடா இருந்தது? வா வா பிச்சி. தயிர் சாப்பிட்றியா? தயிர் தயிர் சாப்பிட்றியா? தயிர் சாப்பிட்ற பையனா சரி வா, தயிர் ஊத்துறேன் வா. எப்படி இருந்தது முட்டை? முட்டை எப்படி இருந்தது? பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன ஓரோ மலையழகா இல்லை சிலை அழகா. வா சாப்பிடு, தயிர் சாப்பிட்ற பையா. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன இசையில் நாதம் காண வேண்டாமா, உன் பாட்டுக்கு நான் ஆட என் பாட்டுக்கு நீ ஆட வேண்டாமா. இல்லை இல்லை, அம்மா அம்மா தான், எதுவும் செய்யலவா. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன ஒரு மலையழகா இல்லை சிலை அழகா. பெட்டு போட்டு வச்சிருக்காரப்பா, அதில் படுக்கிறது இல்லை. அவள் வெள்ளச்சி வண்டி ஏறி படுத்துக்கிறா, கோட்டையை பிடிச்சிடுறா அவ. நீ ஏன் கோட்டையை பிடிக்க மாட்டேன்ற? ஆ ஓரோ முட்டை எப்படிடா இருந்தது? ஓரோ எப்படிடா இருந்தது முட்டை? முட்டை பப்ஸ் எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? குட் பை ஓரோ, குட் பை. அம்மா போய் வாங்கின்னு வர வரைக்கும் இருந்த பாரு. ஆ மழை மழையில் எங்கடா போயிருந்த? வெங்காயம் கா பாதுகாத்து எல்லாம் பாதுகாத்து நாங்கள் பத்து இருந்திய வெளியில். ஆ வெங்காயத்துக்கு காவல் இருந்தியா? அங்கே போய் ஏன்டா படுத்துக்கிற மறைஞ்சி மறைஞ்சி? அக்காடா உனக்கு முட்டை போட்டுச்சு இல்லை அக்கா, நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா? ஐயோ ஐயோ மழைடா அங்கே, மழைடாப்பா வா.
வாடா குட்டா குட்டா பையா குட்டா பையா சின்னாரி பையா வா வா. சுப்பிரமணி வந்தானா இன்னைக்கு? சுறா வந்தானா? நீ ஓரோ அவன் சுறா. ஆ வெள்ளச்சி எங்கே காணோம்? வெள்ளச்சி முப்படை தளபதிகள். ஆ ஐயோ பட்டாசு கொடுத்தாண்டா பயப்படுத்த பட்டாசு. ஐயோ பயப்படுத்த நான் பட்டாசுன்ட்டேனே. பட்டாசு வெடிக்கிறாங்களா? வாடா வாடா, இந்த நாங்கள் இருக்கிறோம் வா, உன் மேலே வராது வா. இதுவெல்லாம் போட்டு வச்சுருக்குறோமே லட்சக்கணக்கில் கொடுத்து கண்ணாடி இது. போறியாடா? ஆடா போதும் போ. எங்கடா போகிற? ஓரோ வா வா, மழையில் இங்கே படுத்துக்கோ வா. அப்புறம் போ. பட்டாசு.